வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி பீக்கங்காய் பொரியல் பார்க்கலாங்க. பீர்க்கங்காய் பொரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், கடுகு சேர்த்துக்கலாம், கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், சீரகம் ரெண்டு, மல்லி சேர்த்துக்கலாங்க. அந்த சீரக மல்லியும் பீக்கங்காய்க்கும் அப்படி ஒரு சேருங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. அது அப்படியே மல்லி சீரகம் மணந்துக்கிட்டு பீக்கங்காய் கடைசல் செஞ்சாலும் அதை சேர்த்துவோம். இது வந்து நான் இப்போ செஞ்சுருக்கிறது பொரியல், இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிஞ்சிருச்சு. இப்போது பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா வர மிளகா சேர்த்துக்கலாங்க. வெ சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்துக்கலாம், அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துனேன். பாருங்கள், இப்போ பச்சை மிளகா வர மிளகா சேர்த்துக்கிட்டோம். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பீக்கங்காய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபின்னு சொல்லலாம். கொங்கு ஸ்டைல் ரெசிபி சூப்பராக இருக்குங்க. இப்போ பீக்கங்காய் சேர்த்துக்கிறோம், சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்குறோம், சேர்த்துக்கிறோம். வதக்கலாங்க. நான் வந்து இப்போ பொரியல் செய்கிறேன், அதனால தான் உங்களுக்கு பாத்திரத்தில் செய்கிறேன். இதுவே பார்த்திங்கன்னா கடைசல் அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் செஞ்சுருவேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். அது ஏற்கனவே கொடுத்துருப்பேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டோம். பழைய வீடியோக்களில் இருக்குங்க, இப்போ கொடுக்கல நான். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டோம்னா தண்ணி ஜாஸ்தியாக போயிடும். அதனால் முதல்ல வதக்கிக்கணும், அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த பீக்கங்காயிலேயே தண்ணி விட்டு வரும். இதெல்லாம் தண்ணி காய், பீக்கங்காயில் நார் சத்து இருக்குது, ரொம்ப நல்லது தான். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வேணாம். அவ்வளோதாங்க, வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அது வத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இது காய் கம்மி தான் உங்களுக்கு, அதாவது சின்ன சின்ன காயாக வாங்கினோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நிறைய சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ இருந்தாலும் பீக்கங்காயெல்லாம் தீர்ந்துருங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்கிறோம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. எனக்கு வந்து ஏதோ ஒரு ஃப்ளேவரில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்தணுன்ட்டு இல்லை. ஆனால் பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டுக்காய், நமக்கு டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எப்பயாவது ஒரு நாள் தாங்க. எங்களுக்கு பீக்கங்காயே கிடைக்காது, ரேராக தான் கிடைக்கும் பார்த்திங்கன்னா. அதனால கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்ருக்கேன். கொஞ்சம் கம்மியாக ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். பாருங்கள், தேங்காய் துருவல் நிறைய சேர்த்துருக்கேன். நெஞ்சு கறிக்கும்னா நிறைய சேர்த்தாதீங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. Thank you.